Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். முதலீட்டாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய அச்சத்தை தான் சந்தை வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கு. அதாவது கடந்த சில வாரமாக நிஃப்டி வந்து ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சில் வந்து மூவ்மெண்ட் ஆகிட்டுருக்கு. ஒரு ரேஞ்ச் பவுண்டாக தான் வந்து சுற்றிகிட்டு இருக்கு. மோஸ்ட்லி இந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் பவுண்டாக இருக்குங்கிற பட்சத்தில் ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய லெவலில் வந்து பிரேக் அவுட் கொடுக்கும். அது அப் சைடுனாலும் சரி டவுன் சைடுனாலும் சரி வந்து ஒரு பெரிய பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. எந்த பக்கம் பிரேக் அவுட் கொடுக்குது என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஒரு டவுன் சைடு தான் பிரேக் அவுட் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நியூஸஸ்லாம் வந்து இப்போ க்ரியேட் ஆகிட்டு இருக்குது. டேரிஃபு, எஃப்ஐ செல்லிங்கு, ஜிஎஸ்டி இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணல. அந்த மாதிரி ஒரு பெரிய அளவு கீழே கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம அந்த இடத்துல வந்து பையிங் வந்து நல்லாவே எடுக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு பிரேக் அவுட் கொடுக்குது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ மண்டேக்கான market சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எப்படி இருக்கும், இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ என்னங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது லாஸ்ட்டு 2 டேஸினுடைய மூமெண்ட். லாஸ்ட்டு 2 டேஸ்மே நிஃப்டி வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. கேப் அப்பில் ஓப்பன் ஆனாலும் அந்த லெவலுக்கு மேலே போகவே இல்லை. திரும்ப வந்து market வந்து கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான market ரெசிஸ்டன்ஸ் என்ன? இப்போ 24,740 க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த லெவலில் இருந்து நாளைக்கான ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,820 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அடுத்தது 24,900 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அடுத்தது 24,980 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. இது எல்லாமே வந்து அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு. அதே மாதிரி கீழே வரும்பொழுது சப்போர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 24,650 வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. அடுத்தது 24,550 வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. அடுத்தது 24,450 வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டு. இது வந்து கீழே வரும்போது சப்போர்ட் பாயிண்ட்ஸு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா லாஸ்ட்டு 2 டேஸுமே market வந்து ஒரு கேப் அப்பு தான். அந்த கேப் அப்பில் இருந்து market வந்து கீழே வந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப வந்து கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுது. அதே மாதிரி தான் திரும்ப வந்து ஃப்ரைடேவும் நடந்திருக்கு. ஒரு கேப் அப்பு, அதுக்கு மேலே போக முடியல. திரும்ப 600 ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து ஒரு 740 ரேஞ்சில் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு.
இப்போ ரிமைனிங் மண்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த லெவல்ஸ், அதாவது 24,820 இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். மேலே இந்த லெவலுக்கு மேலேயே market இருக்குது அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 900 950 ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி market இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடியல, market வந்து கீழே வருங்கிற பட்சத்தில் நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 650, 24, 650, 600, 580 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ நாளை market பொறுத்த வரைக்கும் இந்த லெவலுக்கு மேலே வந்து நல்லாவே நிற்கணும். திரும்ப கீழே வந்துட்டு இந்த 750 ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து திரும்ப market மேலே வரும் பட்சத்தில் மேலே வரும்போது இந்த 820 நல்லா பிரேக் ஆச்சு அப்படின்னா நல்லாவே மேலே போகும். அப்படி மேலே போகிற மாதிரி போயிட்டு போக முடியல அப்படின்னா திரும்ப நல்லா கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த 620, 550 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது மண்டே market பொறுத்த வரைக்கும். இல்லை மண்டே market பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட் சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 24,850 இருந்து 24,680 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி மெயினாக நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் 24,820க்கு மேலே market சஸ்டெயினாக இருந்தது அப்படின்னா நம்ம பையிங்கை கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுக்கு மேலே போகும்போது ஒரு 50 பாயிண்ட் கிடைக்கும். அப்படி இது கீழே வந்துச்சு அப்படின்னா நல்லாவே கீழே வரும் பட்சத்துலேயும் நல்லாவே கீழே வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் ஓவராலாக மண்டேக்கான மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ். மெயினாக நீங்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய பாயிண்ட்ஸு இந்த 820 தான். எப்படி என்ன அப்படிங்கிறது, இந்த லெவல்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆகுதா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து மண்டே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.